C programming இல் டூ நம்பர் கொடுத்தா அதை எப்படி swap பண்ணி காட்டணும்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியல அப்படின்னா நெக்ஸ்ட் தேர்ட்டி செகண்ட்ஸில் சொல்கிறேன். மறக்காமல் இருக்கிறது இந்த ரீலை சேவ் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் ஹெடர் ஃபைல் கொடுத்துருக்கேன். இன்ட் மெயின் ஃபங்க்ஷனில் இன்ட் எக்ஸ் ஒய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேல்யூஸ் கொடுத்துருக்கோம். அதில் வந்து பிரிண்ட் என்டர் ஏ வேல்யூன்னு ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட், அதை ஸ்கேன் பண்ணி வாங்கிக்கிறோம். அதேமாதிரி பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் என்டர் வேல்யூ ஒய் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்கேன் பண்ணி வாங்கிக்கிறோம். திரும்ப வந்து இன்ட் டெம்ப் ஈக்குவல் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து எக்ஸ் ஈக்குவல் ஒய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம். ஸோ திரும்ப வந்து ஒய் ஈக்குவல் டெம்ப் அப்படின்னு கொடுத்துட்டு இப்போ பிரிண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ ஒய்க்கும் ஒய்யோட வேல்யூ எக்ஸுக்கும் swap ஆகிருக்கும். இது எப்படி நடக்குது அப்படின்னா இன்ட்டு டெம்ப் ஈக்குவல் எக்ஸை நம்ம கொடுக்கும்போது டெம்ப் அப்படின்ற வேரியபிளில் என்ன ஆகும் அப்படின்னா எக்ஸோட வே வேல்யூஸ் வந்து ஸ்டோர் ஆகிடும். அப்படியே வந்து நம்ம திரும்ப வந்து எக்ஸ் ஈக்குவல் ஒய்ன்னு கொடுக்கும்போது எக்ஸில் வந்து ஒய்யோட வேல்யூ போய்டும். திரும்ப ஒய் ஈக்குவல் டெம்ப் அப்படின்னு கொடுக்கும்போது டெம்போட வேல்யூஸ் திரும்ப ஒய்க்கு போய்டும். அப்புறம் ரெண்டு வேல்யூமே கரெக்டாக வந்துடும். இந்த அவுட்புட்டில் வந்து நம்ம ஜீரோ ஜீரோ தான் பிரிண்ட் பண்ணி காட்டிருக்கோம். நீங்கள் வந்து இந்த ப்ரோக்ராம் பண்ணி வேறு எதனா இன்புட் கொடுத்து பாருங்கள், கரெக்டாக சேஞ்ச் ஆகுதா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே போல் ப்ரோக்ராம் ரிலேட்டடான கண்டென்ட் ரெகுலராக பார்க்கறதுக்கு மறக்காம என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ப்ரோக்ராமிங் படிச்சுட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணிவிடுங்க.